வணக்கம். இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையுடன் சர்வதேசத்தின் பல பாகங்களிலும் இருந்து சக்தி குளோபலூடாக இணைந்திருக்கும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். போலீஸ் அதிகாரி மீதான தாக்குதல் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜேசிறி நீதிமன்றத்தில் ஆஜர். பாராளுமன்ற மின்தூக்கிகள் தொடர்பிலான தர மதிப்பீட்டு அறிக்கை இன்று சபாநாயகர் கரு ஜெயசூரியவிடம் கையளிப்பு. நீதிமன்றத்தை அவமதித்த குற்றச்சாட்டு தொடர்பில் CV Vigneswaran உள்ளிட்ட மூவரினால் முன்வைக்கப்பட்ட அடிப்படை ஆட்சேபனையை மேன்முறையீட்டு நீதிமன்றம் நிராகரிப்பு. இந்திய முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டு உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டு வரும் நளினியின் உடல்நிலை மோசமடைந்துள்ளது. தொடர்வது விரிவான செய்திகள். பாராளுமன்ற மின் தொகுதிகள் தொடர்பிலான தரமதிப்பீட்டு அறிக்கை இன்றைய தினம் சபாநாயகர் கரு ஜெயசூரியவிடம் கையளிக்கப்படவுள்ளது. பாராளுமன்றத்தில் மின்தூக்கியை செயற்படுத்திய நிறுவனத்தினால் இந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்படவுள்ளது. குறித்த நிறுவனத்தின் அதிகாரிகள் இந்த விடயம் தொடர்பில் கடந்த சில நாட்களாக ஆய்வுகளை முன்னெடுத்திருந்ததாக பாராளுமன்ற படைக்கல சேவிதர் நரேந்திர பெர்னாண்டோ தெரிவித்தார். பாராளுமன்ற கட்டிட தொகுதியினுள் 10 மின்தூக்கிகள் செயற்பாட்டில் உள்ளதுடன் அவற்றில் 2 பாராளுமன்ற உறுப்பினர்களின் பாவனைக்காக ஒதுக்கப்பட்டுள்ளன. கடந்த 7ஆம் தேதி பாராளுமன்ற உறுப்பினர்கள் பயன்படுத்தும் மின்தூக்கி செயலிழந்ததால் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் சுமார் 20 நிமிடங்கள் மின்தூக்கிக்குள் அகப்பட்டனர். மின்தூக்கி செயலிழந்தமைக்கான காரணம் யாதென மின்தூக்கியை நிர்வகிக்கும் தனியார் நிறுவனம் அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என சபாநாயகர் கரு ஜெயசூரிய கோரியிருந்தார். பாதுகாப்பு நோக்கத்தை கருத்தில் கொண்டு 6 பேர் மாத்திரம் மின்தூக்கியில் பயணிக்கும் அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளதுடன் மின்தூக்கி செயற்பாட்டாளர் ஒருவரும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளார். நீதிமன்றத்தை அவமதித்த குற்றச்சாட்டு தொடர்பில் வடமாகாண முன்னாள் முதலமைச்சர் CV Vigneswaran உள்ளிட்ட மூவரினால் முன்வைக்கப்பட்ட அடிப்படை ஆட்சேபனையை நிராகரித்து மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ப. டெனீஸ்வரனை அமைச்சு பதவியிலிருந்து நீக்குவது தொடர்பில் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலை அமல்படுத்துவதை இடைநிறுத்தும் வகையில் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட உத்தரவினை நடைமுறைப்படுத்தாது வடமாகாண முதலமைச்சர் CV Vigneswaran நீதிமன்றத்தை அவமதித்ததாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்றம் வழங்கிய உத்தரவிற்கு அமைய தம்மை மீண்டும் அமைச்சு பதவிக்கு நியமிக்காமல் CV Vigneswaran செயற்பட்டுள்ளமையினால் அவர் நீதிமன்றத்தை அவமதித்துள்ளதாக ப. டெனீஸ்வரன் மனு தாக்கல் செய்திருந்தார். குறித்த வழக்கு எதிர்வரும் 15ஆம் தேதி ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. போலீஸ் அதிகாரியொருவரை தாக்கியமை தொடர்பில் குற்றம் சுமத்தப்பட்டுள்ள ஐக்கிய தேசிய கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜேசிறி பண்டாரவளை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜராகினார். போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவு அதிகாரிகள் சிலருடன் பாராளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜேசிறி, அவருடைய பாதுகாப்பு அதிகாரிகள் மற்றும் சாரதிக்கிடையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை மோதல் ஒன்று ஏற்பட்டிருந்தது. இதன்போது காயமடைந்த போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவின் போலீஸ் கான்ஸ்டபிள் பண்டாரவளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். தம்மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக தெரிவித்து சமிந்த விஜயஸ்ரீயின் சாரதி தியத்தலாவ வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டார். 2019ஆம் ஆண்டிற்கான வானொலி அரச விருது வழங்கல் விழாவில் Newsfirst மற்றும் சக்தி FM பல விருதுகளை சுவீகரித்தது.
வானொலி அரச விருது வழங்கல் விழா கொழும்பு தாமரை தடாகம் கலையரங்கில் நேற்று நடைபெற்றது. கலாசார விவகார அமைச்சினால் இந்த விருது வழங்கல் விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. வருடத்தின் சிறந்த செய்தி ஆசிரியருக்கான விருதை நியூஸ் ஃபர்ஸ்டின் ராசலிங்கம் ரவிரகு சுவீகரித்தார். சிறந்த புலனாய்வு செய்தி அறிக்கையிடலுக்கான விருதை நியூஸ் ஃபர்ஸ்டின் சுரேன் சஞ்சய பெரேரா பெற்றுக்கொண்டார். வானொலி அரச விருது வழங்கல் விழாவில் சிறந்த ஆரம்ப விளம்பர குறியிசைக்கான விருதை சக்தி எஃப்எம்மின் இசை கட்டுப்பாட்டாளர் கனகராசா மயூரன் சுவீகரித்துள்ளார். சிறந்த வானொலி ஆவணப்படுத்தல் நிகழ்ச்சிக்கான விருதை சக்தி எஃப்எம் முகாமையாளர் ஞானகுமாரன் கணாதீபன் வென்றார். வணக்கம் தாயகம் நிகழ்ச்சியில் ஒலிபரப்பான திருகோணமலை திருமங்களாய் சிவன் கோவில் தொடர்பான தொகுப்பிற்கே இந்த விருது வழங்கப்பட்டது. சிறந்த வானொலி வினாவிடை நிகழ்ச்சிக்கான விருதை சக்தி எஃப்எம்மின் முகாமையாளர் ஞானகுமாரன் கணாதீபன் சுவீகரித்தார். ஆறறிவு ஜாரறிவார் நிகழ்ச்சிக்காக இந்த விருது வழங்கப்பட்டது. வானொலி சஞ்சிகை நிகழ்ச்சிக்கான விசேட ஜூரி விருதை சக்தி எஃப்எம்மின் வனிதா பரமேஸ்வரன் சுவீகரித்தார். Facebook தோழா நிகழ்ச்சிக்காகவே இந்த விருது வழங்கப்பட்டது. சிறந்த வானொலி நாடக பிரதியாளருக்கான விருது சக்தி எஃப்எம்மின் அலைவரிசை பிரதானி RP Aparnasudhan வசமானது.
අතර සොයා යන්නේ. ප්‍රශස්ත නාට්‍ය
சிறந்த வானொலி நடிகருக்கான விருது பாக்கியராஜா கீர்த்தனனுக்கு கிட்டியது.
மோட்டரும் நின்று போச்சு, கரண்டும் நின்று போச்சு. போற போக்குல ஆஸ்திரேலியா போன மாதிரி தான் கிடக்கும்.
சிறந்த வானொலி நாடக தயாரிப்பாளர் விருதை சக்தி எஃப்எம் தயாரிப்பு பிரதி முகாமையாளர் வேள் பிரஜீவ் பெற்றுக்கொண்டார். சிறந்த வானொலி பெண் அறிவிப்பாளருக்கான விருதினை சக்தி எஃப்எம்மின் வனிதா பரமேஸ்வரன் பெற்றுக்கொண்டார்.
யாராவது அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டாங்கன்னு சொன்னா SMS பண்றவங்களுக்கு கூட 100 ரூபாய் ரீசார்ஜ் நீங்க பெறறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கான போட்டியை சொல்லாம விதி.
சிறந்த நிகழ்ச்சி தயாரிப்பாளர் விருதினை சக்தி எஃப்எம்மின் ஆரணி பரமசாமி பெற்றுக்கொண்டார்.
இதயம் பேசியதே நிகழ்ச்சிக்காக ஆரணி பரமசாமி.
Congratulations.
අංශයේ සම්මාන ප්‍රදානය කරන්නට වේදිකාවට.
இதேவேளை சரச எஃப்எம்மின் நிகால் விக்ரம எதிரிசூரிய சிறந்த நேர்காணல் நிகழ்ச்சிக்கான விருதுக்கு பரிந்துரை செய்யப்பட்டதுடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் திலக்ஷனி மதுவந்தி சிறந்த செய்தியாசிரியர் விருதுக்கு பரிந்துரை செய்யப்பட்டிருந்தார். இதேவேளை வாழ்நாளில் ஒரு தடவை மாத்திரம் வழங்கப்படும் பிரதீபா பிரணாம விருது கலாநிதி அருந்ததி ஸ்ரீரங்கநாதனுக்கு வழங்கப்பட்டது.
காணாமலாக்கப்பட்டோர் அலுவலகத்தின் உத்தியோகத்தர்கள் புத்தளம் மாவட்டம் காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர்.
நேற்று மாலை புத்தளம் மாவட்ட காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்களின் அலுவலகத்தில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டிருந்தனர்.
ඔය ලොකුම දේ.
சொல்ல தெரியாது. சரியா? சும்மா நீங்க உங்களோட பாட்டுக்கு அனுப்பி போட்டு.
2007 6ஆம் மாதம் 4ஆம் தேதி காணாமல் போனவர். நான் எல்லா இடமும் அறிவித்தேன். நான் ஒரு இடமும் இன்னும் ஒரு பதிலும் வர இல்லை. ஆனால் இப்போ நான் என்னென்னா இங்கேயும் வந்திருக்கிறேன். இதை கண்டுபிடிச்சி தர வேணும் என்று சொல்லி.
என்ன புருஷன் 2006ஆம் ஆண்டு 12ஆம் மாதம் 2ஆம் தேதி பின்னர் 6, 6:30 மணிக்கு டவுனுக்கு போய்த்து வாரேன்னு போனது. கொழும்புக்கு போனோம், சிஐடி இதுக்கு போகணும், 4ஆம் மணிக்கு போனோம். அந்த மனித உரிமை சொல்கிற இடமெல்லாம் வவுனியா அங்கே இங்கிட்டு எல்லா இடமுமே போட்டோம். ஒரு வழியும் இல்லை.
கேகாலை திரணியகலவில் இன்றைய தினம் ஆர்ப்பாட்டம் ஒன்று வலுப்பெற்றது.
சீதாவாக்கை ஆற்றில் அமைக்கப்படவிருக்கும் நீர்மின் உற்பத்தி நிலையத்தை அமைக்க வேண்டாம் என கோரியும், ஆற்றை மறித்து அமைக்கப்படவிருக்கும் அணைக்கட்டை அமைக்க வேண்டாம் என வலியுறுத்தியும் இவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தெரணியகல பௌத்த விகாரையிலிருந்து பேரணியாக சென்ற மக்கள் தெரணியகல நகரத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ඔව්, ඒක තමයි ඉන්නේ.
அதனைத் தொடர்ந்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் தெரணியகல பிரதேச செயலகத்துக்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பிரதேச செயலாளரிடம் மகஜர் ஒன்றையும் கையளித்தனர்.
නිලධාරීන්ට දැනුවත් කරන්න.
කොහොම ක්‍රියාකාරීව මේ වැඩේ අපිට දැනුවත් වෙන්න ඕනේ ඊගාව පියවර මොකද්ද කියන එක.
நொச்சியாகம பகுதியில் காரில் கஞ்சா கடத்திய இருவரை போலீசார் கைது செய்துள்ளனர்.
போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் இந்த சுற்றி வளைப்பு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்களிடமிருந்து 5 கிலோ 240 கிராம் கஞ்சா கைப்பற்றப்பட்டுள்ளது. அரசு சேவையில் ஈடுபடும் உத்தியோகத்தர்கள் இருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவர் ராஜகிரிய போலீஸ் விசேட பிரிவில் கடமையாற்றுபவர் எனவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர்கள் தம்புத்தேகம நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர்.
மின்னேரியா பட்டுவோயா பகுதியில் நேற்று தினம் யானைக்குட்டி ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. மின்னேரியா தேசிய சரணாலய வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகளுக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் யானைக்குட்டி மீட்கப்பட்டுள்ளதாக நியூஸ் ஃபர்ஸ்டின் பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார்.
குறித்த பகுதியில் யானைக்குட்டி ஒன்று உள்ளதாக மின்னேறிய தேசிய சரணாலயத்தின் வனஜீவராசிகள் அதிகாரிகளுக்கு பிரதேசவாசிகள் அறிவித்துள்ளனர். குறித்த தகவலுக்கு அமைய கடந்த சில நாட்களாக வனஜீவராசிகள் அதிகாரிகள் யானைக்குட்டியை தேடும் நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளனர். நேற்று காலை யானைக்குட்டி மீட்கப்பட்டுள்ளதுடன் கிரித்தலை வனஜீவராசிகள் மிருக வைத்திய அதிகாரியால் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதுடன் யானைக்குட்டி ஆரோக்கியமாக உள்ளதாக வைத்திய அதிகாரி தெரிவித்துள்ளார். 5 மாதங்களேயான யானைக்குட்டி ஆரம்பகட்ட சிகிச்சைகளின் பின்னர் உடவள வனத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக பொலனறுவை மற்றும் திருகோணமலை வன ஜீவராசிகள் திணைக்களத்திற்கு பொறுப்பான மிருக வைத்திய அதிகாரி சமிரு களு ஆராய்ச்சி தெரிவித்துள்ளார்.
நாட்டின் கரையோர பகுதிகளில் காற்றின் வேகம் அதிகரித்து வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறுகின்றது.
மன்னாரிலிருந்து கொழும்பு ஊடாக பலப்பிட்டியம் மற்றும் மாத்தறை வரையிலான கடற்பிராந்தியங்களில் காற்று 70 கிலோமீட்டர் வேகத்தில் அதிகரித்து வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஏனைய கடற்பிராந்தியங்களில் காற்று மணிக்கு 60 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிடுகின்றது. இதன் காரணமாக கடலுக்கு செல்லும் மீனவர்களை அவதானத்துடன் செயற்படுமாறும் கடற்றொழில் திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது.
அந்த விளையாட்டு நியூஸ் ஃபர்ஸ்டின் இன்றைய தினத்திற்கான மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. தொடர்ந்து மனிதர்கள் சக்தி தொலைக்காட்சி வழங்கும் திரைப்படத்துடன். வணக்கம்.